Ramzan பண்டிகையையொட்டி Chennai Mylapore இல் ஜூமா மஸ்ஜித்தில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லிபிகா, சொல்லுங்க, தற்போது சிறப்பு தொழுகை மேற்கொண்டு வரும் நிலையில் எவ்வளவு பேர் இந்த தொழுகையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? Ramzan பண்டிகை எந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டு வருகிறது?
வணக்கம் உமா. ஈகை திருநாளாம் Ramzan பண்டிகையானது இன்று நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் இஸ்லாமியர்கள் Ramzan பண்டிகையை கொண்டாடி வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக Chennai Mylapore இல் இருக்கக்கூடிய ஜூமா மஸ்ஜிதில் தற்போது Ramzan பண்டிகை தொழுகையானது தற்போது நடைபெற்று வரக்கூடிய காட்சிகளை நம்மால் நேரலையில் பார்க்க முடியும். ஒவ்வொரு ஆண்டுமே Ramzan பண்டிகை என்பது இஸ்லாமியர்களுடைய ஒரு முக்கிய பண்டிகையாக பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது இந்த ஆண்டு இந்த Ramzan பண்டிகையானது இன்றைய தினம் நோன்பு பார்த்து திறக்கப்பட்டு தற்போது Ramzan பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளை கொண்டதாக இந்த Ramzan பண்டிகையானது பார்க்கப்படுகிறது. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் ஆகிய ஐந்து கடமைகளை கொண்டே தற்போது இந்த நோன்பு பண்டிகையானது கொண்டாடப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் Ramzan பண்டிகையை ஒட்டி ஏராளமான இஸ்லாமியர்கள் நோன்பு ஒரு மாதம் நாற்பது நாட்கள் நோன்பு இருந்து தொடர்ச்சியாக அந்த Ramzan பண்டிகையானது கொண்டாடி வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது Chennai Mylapore இல் காலை முதலே ஆண்கள், பெண்கள் என ஏராளமானவர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். குறிப்பாக வயதானவர்கள், முதியவர்கள், ஏழைகள் என அனைவருமே இந்த சிறப்பு தொழுகையில் கலந்து கொண்டு தற்போது நோன்பை திறந்து வருகிறார்கள். மார்ச் பதினொன்னாம் தேதி நோன்பு ஆனது வைக்கப்பட்டு நாற்பது நாட்கள் நோன்பு இருந்து தற்போது அந்த நோன்பு திறக்கப்பட்டு இந்த Ramzan பண்டிகையானது தற்போது தொடங்கி இருக்கின்றது. தொடர்ந்து ஒருவரை ஒருவர் நோன்பு ஆறத் தழுவி தற்போது அவர்களுடைய Ramzan வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். அதே போன்று இனிப்புகள் வழங்கி Ramzan பண்டிகையானது கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்களை பொறுத்தவரை இந்த ஐந்து கடமைகளை முக்கியமாக கொண்டு Ramzan பண்டிகையானது கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு இன்றைய தினம் Ramzan பண்டிகையானது பல்வேறு இடங்களில் இன்றைய தினம் கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் அவர்களின் ஐந்து கடமைகளை குறிக்கும் வகையில் இந்த Ramzan பண்டிகையானது ஒவ்வொரு ஆண்டுமே மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.